வணக்கண்ணே.
அண்ணே வணக்கண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
அண்ணே நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
ஓகேண்ணே. ஆனா நம்ம எப்போதுமே நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பசு மாடுகள், சென மாடா இருக்கட்டும், பால் மாடுகள் நம்மகிட்ட எப்போதும் இருக்கும்.
கண்டிப்பா.
பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் காங்கிரஸ் இந்த காளை வந்து இந்த குர்பானிக்காண்டி வாங்கி வளர்க்குறீங்களா இல்ல எப்படிண்ணே?
அண்ணே நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே HF Jersey மாடுகள் மட்டும்தான் எல்லா பக்கத்துக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு கிர்ரு காங்கிரேஜ் மேல உள்ள ஆசையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் காங்கிரேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ராஜஸ்தான்ல எடுத்திருந்தோம்.
ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா 1,25,000 ரூபாய்க்கு நம்ம எடுத்திருந்தோம்.
ஓகேண்ணே.
சரியா?
ஓகே.
அந்த மாட்டோட பிள்ளை தான் இந்த மாடு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம கண்டுல இருந்து இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா இறப்பாடுகள் எல்லாம் கொடுத்து நல்ல முறையில வளர்த்து நம்ம வீட்டுக்காக ஒரு அழகுக்காக நம்ம இதை வளர்க்குறோம்.
ம். ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
என்னன்னா பாத்தீங்கன்னா நம்ம தொழுவுல வந்து மழை நேரங்கள்ல, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெயில் நேரங்கள்ல கெட்டுறதுக்கு வந்து இடங்கள் வந்து இதுக்கு பாத்தீங்கன்னா அமைப்பான இடங்கள் இதுக்கு இல்லை.
ம். ஓகே.
இதுக்காகவே ஒரு தனி ஷெட்டு போடக்கூடிய நிலைமைகள்ல இருக்கு.
ஓகேண்ணே.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா ஆமா.
ஓகேண்ணே. இப்போ பசு மாடு வளர்த்தா அதுல பால் வரும், நமக்கு வந்து இன்கம் இருக்கு. பட் ஆனா காளை மாட்டுல இன்கம் இல்லையேண்ணே.
ஆனா நம்ம டைரி ஃபார்முக்குன்னு ஒரு நேம் இருக்கு. நம்ம ஃபார்முக்கு வரவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் எல்லாத்தையுமே முதல்ல கூப்பிட்டு வருவாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமா ஒரு மாடு பாக்குறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் ஒரு வித்தியாசமா ஒரு மாடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இதோட தாய் மாடு வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம். அதோட போட்டோ எல்லாம் இருக்கு, நான் உங்களுக்கு தரேன் கண்டிப்பா.
ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த மாடையுமே நம்ம வந்து எடுத்து ஒரு ஆசையா வச்சிருந்தோம். இப்பவும் போட்டோ எடுக்கிறதுக்காக தான் இதை வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
என்னன்னா இது வந்து பச்சை பிள்ளை மாதிரி தான், எல்லாத்துலயுமே வந்து குழந்தை மாதிரி நடந்துக்கிடும். ஒரு சேட்டை எதுவுமே கிடையாது, யாரையும் குத்தாது வைக்காது. ஏன்னா இந்த ஆனா மாடு அவ்வளோ ஆக்ரோஷம், பாக்குறதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பயமா தெரியும்.
ஏன்னா மாடை பார்க்க அப்படி தெரியலையே, மாடு அவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு.
அதனாலதான் இப்ப லேபருமே வந்து பாத்தீங்கன்னா இதை அவுத்து கட்டுறதுக்கு பயப்படுறாங்க.
ஓகே. ஓகேண்ணே.
ஆனா இது வந்து குழந்தை குணம் தான், ரெண்டு பேர் தான் வந்து கிட்டத்தட்ட நம்மளை பார்த்தா பயம்தான் படும் தவிர நம்மளை பார்த்து எதுக்காது.
உங்களோட ஹைட்டா இருக்கண்ணா.
ஆனா நம்மளை விட ஹைட்டுன்னு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 8 அடி ஹைட் வரும். மாட்டை பொறுத்தவரையில ஒரு 8 அடி ஹைட்டு தாராளமா வரும்.
8 அடி,
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எடை கண்டிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து ஒரு எடை கண்டிஷனுக்கு ஒரு 1.5 டன் 1 டன்னுக்கு மேல வரும் வெயிட்டு.
ஒரு டன் ஒரு குட்டியான இதை ஒண்ணுதான் ஏத்த முடியுமா இருக்குண்ணே?
ஒரு டன் ஒண்ணு மட்டும் தானே ஏற்ற முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய மாடு.
நல்லா பெருங்குட்டான காளை அப்படிதானே?
ஆமாண்ணே, 4 பல்லு தான். கண்ணுக்குட்டியில இருந்து வளர்த்த போட்டோ எல்லாமே இருக்கு.
ஓகே.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எங்க அம்மா தான் இதை வளர்த்தாங்க.
ஓகேண்ணே.
அதுக்குள்ள போட்டோவுமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மாடு பெருசா இருக்கு, திடீர்னு ஏதோ ஒரு சவுண்டை கேட்டோ ஏதோ கேட்டோ பயந்து ஓடிருச்சுன்னா அவங்கள இழுத்து போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ அவங்கள அவுக்க விடல. இப்போ நம்ம அவுக்குறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1-2 பேர் இப்போ எங்க ரிலேட்டிவ் எல்லாரும் அவுப்பாங்க.
ஓகேண்ணே. ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அது ஒரு சில பேர் அவுப்பாங்க.
ஓகேண்ணே. இவன் பாத்தீங்கன்னா சந்தையில நம்ம பெரிய பெரிய காளைகள் பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இந்த ஹைட்டு, இந்த உடம்புல, இந்த சிமில்ல உள்ள காளை நம்ம பார்த்தது இல்லைண்ணா. அவ்வளவு தோரணை. சிமில என்ன ஹைட் இருக்குண்ணே?
ஆமாண்ணே, இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு தான் காரணம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா கழிவு தண்ணி வைக்க மாட்டோம்.
கழனி தண்ணி, வீட்டில் இருக்கக்கூடிய ஊற தண்ணி, நம்ம சாம்பார் வேஸ்ட்டு அந்த மாதிரி வேஸ்ட்லாம் வைக்க மாட்டோம்.
ஓகேண்ணே.
ஏன்னா போன தடவை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குர்பானிக்கு ஒரு ஆடு கொடுத்தோம்.
ஓகே.
ஆமாம், அதுக்கு முந்தின டைம் மயிலம்பாடி கொடுத்தோன்னே போன ட்ரிப்பு கொடுத்துருந்தோம்.
மயிலம்பாடி. ம் ம்
32,500 ரூபா கொடுத்தோம்.
ம்
55 கிலோ வந்துச்சுன்னு ஃபோன் அடிச்சு சொன்னாங்க.
ஓகேண்ணே.
அவங்களுக்கு பெரிய லாபகரமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன ட்ரிப் இதை விற்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்.
ம்
இது பழகுற பழக்க வழக்கத்தை பொறுத்து நம்ம கொடுக்கக்கூடாதுங்கக்கூடிய கண்டிஷனுக்கு வந்துட்டோம்.
குழந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நல்லா பழகம்.
ரொம்ப சாஃப்ட்,
கயிறை இப்போ அவுத்து விட்டா பின்னாடியே வரும்.
பின்னாடி வரும் அந்த அளவு.
அது வேற ஆட்கள், புது புது ஆட்கள் இருக்கிறதால மாடு அங்கே இங்கேயும் நடக்குமே தவிர தனிமையில நம்ம இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே நடக்கும்.
ஆ அவ்வளோ பாசமா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
பொதுவாக நாட்டு மாடுனால எப்படி தானே?
ஆனால் நாட்டு மாடுன்னு கிடையாது, இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிடாது. ஏற்றுக்கிறதுக்கான தனி டைமிங் எடுத்துக்கிடணும் நாட்டு மாடை பொறுத்தவரையில.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனா இந்த மாடு கண்ணு குட்டிலே உங்கள்கிட்ட இருக்கனால அவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, கண்ணுக்குட்டியிலே இருக்கிறதால சாப்பிட்டு முதல்ல வந்து இதை வந்து பழகுறது வந்து யாராச்சும் முக்கால்வாசி ஆட்களை தான் ஏற்றுக்கூடாது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிடாது.
ம்
சாப்பாடு கொடுக்குற எல்லாத்தையும் ஏற்றுக்கிடாது.
ஓகே.
சின்ன வயசுல இருந்து பெரும்பாலும் வளர்க்குறவங்கள தான் நல்லா ஏற்றுக்கிடும். மீதி எல்லாரையும் கண்டா பயப்பட தான் செய்யும். இப்போ இது வந்து என்ன ஏற்றுக்கிட்டு இதை மாதிரி எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு ஆளை ரொம்ப ஏற்றுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டா பின்னாடியே வரோம் வர்றதை பொறுத்தவரையில.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம்
அவ்வளோக்குள்ள சாஃப்டான காளையா இருக்குண்ணே. நல்லா பெருங்கூட்டான காளை என்னண்ணே?
ஆமாண்ணே, நல்ல காலண்ணே. எனக்கு இதை வாங்குறவங்களுக்கு வந்து நஷ்டங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே.
பெருங்கூட்டா பெரிய லாபகரத்துக்கு தான் இருக்கிறத பொறுத்தவரையில. இந்த டைமும் இதை கொடுக்கணுங்கிறது வந்து பெரிய நோக்கங்கள் கிடையாது.
ம்
நமக்கு வந்து கட்டுப்படியான ரேட்டு வந்துச்சுன்னா இதை கொடுக்கணும்னு நினச்சிருக்கோம்.
ம் ஓகே
விலை சொன்னது 1.5 லட்ச ரூபா விலை சொன்னோம்.
ஓகேண்ணே.
ஆமாம், முன்ன பின்ன கொடுக்கலாம்.
ம்
ஆனால் நேரில் வந்து பார்த்தாகன்னு இருந்ததுன்னா நம்ம முன்ன பின்ன பார்த்து கொடுக்கலாம்.
ஏன்னா எடை மதிப்பு இருக்குல்லண்ணே, எடை மதிப்பு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. நம்ம வளர்த்துருக்கிறதுக்கு இது கரெக்டாக கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே நம்ம காப்பாற்றிருக்கோம்.
ஓகே
இதோட தாயில வந்து 8 7 15 லிட்டர் பால் இருந்துச்சு.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட 2 காம் பாலை கொடுக்க போக எங்கள் வீட்டுக்கு நாங்கள் ஒரு 3.5 to 4 litre பால் கறப்போம்.
ஓகே, ஃபுல்லாவே கண்ணுட்டி விட்டுட்டீங்க.
ஆமாம், கண்ணுக்குட்டி தான் விட்டோம். கிட்டத்தட்ட இந்த கண்ணுக்குட்டியில் குடிக்க போய் தான் இந்த அளவுக்கு காளையோட பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சின்ன நோய் நொடி கூட வந்தது கிடையாது.
தாடைய பாருங்கண்ணே.
நான் மெடிசின் செலவு பண்ணது கிடையாது.
ஓகே.
ஆனால் மாட்டில் கொடுக்கக்கூடிய ஃபுட்டு தரமாக கொடுத்தேன். என்னென்னா கோதுமை தவிடு கொடுப்போம்.
ம்
அதே மாதிரி எஸ்கேஎம் குச்சி புண்ணாக்கு கொடுப்போம்.
ம்
எஸ்கேஎம் குச்சி புண்ணாக்கு இல்லாத போது கடலை புண்ணாக்கு கொடுப்போம்.
ஓகேண்ணே.
அந்த கடலை புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரம் அந்த மாதிரி கொடுப்போம். குச்சி புண்ணாக்குலையும் கோத்ரேஜும் எடுத்துக்கிடுவோம்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி ஃபுட்டு மட்டும் தான். அந்த மாதிரி வேற எதுவும் கொடுக்குறது கிடையாது. இப்போ வந்து கடலை புண்ணாக்கும் கோதுமை தவிடு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ குர்பானிக்குனாலே எல்லாருமே நாட்டு மாடு தான் விரும்புறாங்க.
அண்ணே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குர்பானிக்கு தான் வருஷம் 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 அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவங்களுக்கு இது ஏற்றது. ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக ஒரு காலை 1,24,000 ரூபாய்க்கு ஒரு ஹெச்எஃப் காலை விற்றுது.
ஓகே
ஆமாம், இந்த தடவை குர்பானிக்கு வளர்த்துருக்கோம். ஆனால் குர்பானிக்கு அந்த அளவுக்கு பெரிய விலை போகலைன்னு தான் என்னோட அபிப்பிராயம் இருக்குது. ஏன்னா போன வருஷமும் வந்து காளையை கேட்டாங்க, பெரிய லெவலுக்கு ஒன்றும் கேட்கல.
ஓகேண்ணே.
அதோட கறியை கணக்கு பண்ணி கேட்கல, சௌரியமாக கிடைக்கிறாங்க விஷயத்தை தான் பார்த்தாங்க. இந்த ட்ரிப்பும் அப்படிதான் இருக்குன்னா கிறிஸ்டின் பண்டிகைக்கு நல்லா விற்கிற மாதிரி இருக்கு.
ம் ஓகேண்ணே.
ஏன்னா இந்த தடவை நம்ம குர்பானிக்குன்னு கொண்டு வரோம், அவங்களுக்காக வித்துதுன்னா விக்கெட்டு.
ம்
ஏன்னா நம்ம வந்து வருஷம் வருஷம் குர்பானிக்கு கண்டிப்பாக ஒரு பொருள் கொடுத்துருவோம். இந்த டைம் ஒரு கண்ணுக்குட்டி கிடேரி கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டில் வளர்ப்புக்காக வீட்டுக்கு போட்டிருந்தோம்.
கிடாரி கொடுத்துருக்கீங்க. ம்
அந்த கிடாரியை வந்து இந்த டைம் கொடுத்துட்டோம்.
ஓகே
கிட்டத்தட்ட 35,000க்கு கொடுத்தோம் ஒரு கிடாரி.
ஓகேண்ணே. ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி போயிருக்கு.
தென்காசி போயிருக்கு.
தென்காசி போயிருக்கு.
ஓகே.
அந்த டைம் கொடுத்துட்டோம். வருஷத்துக்கு ஒன்று நம்ம கண்டிப்பாக சேல் பண்ணுவோம்.
ம் ஓகே.
அது வீட்டில் வளர்த்தது கண்டிப்பாக ஒன்று கொடுப்போம்.
ம்.
போன ட்ரிப்பு ஆடு கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு கிடாரி கொடுத்தாச்சு.
ம்.
அதுக்கு முந்தின வருஷமும் ஒரு மூரியும் கொடுத்தோம், கிடாரியும் கொடுத்தோம்.
ஓகேண்ணே.
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கொடுத்துட்டோம்.
ம்.
ஆனாலும் ஒரு இந்த காளையும் வந்து நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
வித்துதுன்னா பார்த்துக்கிட வேண்டியதான், இல்லைன்னா இதுக்கு ஒரு இடம் போட்டுட்டு அடுத்த வருஷம் வித்தாலும் பார்க்க வேண்டியதான், இல்லைன்னா வீட்டிலேயே நிறுத்திட வேண்டியதாங்க கூடிய கண்டிஷனுக்கு இருக்கிறோம்.
கண்டிஷன்ல இருக்கு. பார்க்க நல்லா தோரணையா இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா வீட்டுல கொண்டு கட்டா ஜம்முன்னு இருக்கணும் அவங்க.
ஆனால் வீட்டில் கொண்டு கட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல தோரணையாக இருக்கும்.
ம்.
உடம்பு நல்ல உடம்பு.
யாருனாலும் அந்த மாடை பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டே இருப்பாங்க.
ஆனால் இப்பவும் வெளியூர்ல இருந்து தான் கேட்குறாங்க.
ம்.
கேட்குறவங்க எல்லாருமே வெளியூர்ல இருந்து தான் கேட்குறாங்க.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயப்படுறாங்க. ஆனால் நம்ம டிரான்ஸ்போர்ட் பாதி தான் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ.
இங்க இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கம் ஒருத்தர் கேட்டாரு.
ம்.
ஈரோடு பக்கம் இறங்கி போறதுக்குன்னா பாதி டிரான்ஸ்போர்ட் தான்.
ஓகே.
அதே மாதிரி வெளியூர் எந்த ஊருக்கா இருந்தாலும் உங்களுக்கு பாதி டிரான்ஸ்போர்ட் தான்.
ம். ம்.
நம்ம வந்து ஃபுல் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கேட்கல.
ஓகே.
பாதி டிரான்ஸ்போர்ட்ல எங்க வேணாலும் நம்ம இறக்கி கொடுத்துடலாம்.
ஆ.
விலையும் ரீசனபிளா பண்ணிக்கலாம். ஆனால் வீடியோவை பார்த்துட்டு மட்டும் வீடியோலயே நீங்க ரேட்டு கேட்கணும்னு நினைக்க வேண்டாம். நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு கோயிலுக்கு பண்றீங்க, அதுக்கு மதிப்பு கொடுத்து வந்து நேரில் குறை இருக்கா என்னன்னு வந்து நேரில் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபோனில் பேசி என்னோட டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது.
ம்.
நீங்கள் நாளைக்கு அமௌண்ட் போடுறேன், நாளைக்கு மறுநாள் அமௌண்ட் போடுறேன்னு சொல்லி விற்க விடாமே பண்ணிடக்கூடாது.
Okay okay.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம சொல்றது.
நேர்ல வந்து பார்த்து.
நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா பணத்தை அடைச்சிருங்க.
ம். ம். ம்.
பாதி டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்ல நான் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அதை பொறுத்தவரையில பணத்தை அடைச்சிட்டாங்கன்னா நான் காலையை கொண்டு வந்து கொடுக்குறவங்க நம்ம பொறுப்போட வந்து வேணாலும் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா ஓகே. ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மளோட ஆட்கள் கொண்டாந்து இறக்கி கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா
அந்த அளவுக்கு நம்ம பொறுப்பேற்று வேணாலும் பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், அது மாதிரி வெளியூர்ல இருக்கவங்க வந்து பார்த்துட்டா தான் நமக்கு பெட்ரு.
சரி ஓகே. நேர்ல வரணும்.
நேரில் வந்தால் நம்ம கொஞ்சம் எவ்வளோ நாளும் கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணே, எவ்வளோ நாளும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
நேர்ல வந்து எவ்வளவு நாள் கம்மி பண்ணி.
ஃபோனில் கேட்குறத விட நீங்கள் அந்த பக்கம் இருந்து எடுத்து பாருங்க, நானே இந்த பக்கம் தெரிய மாட்டேன்.
அதான்
அந்த பக்கம் இருந்து எடுத்தோம்னா இது ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு வந்து நம்ம தெரிய மாட்டோம். அந்த நம்மளை விட ஹைட்டு நல்ல காலை காலையில் எலும்பு கணங்கிறத பார்க்கவே முடியாது.
உங்களோட ஹைட்டா இருக்கு. நல்ல நல்ல ஒரு பெருங்கூட்டான காளை.
இந்த டைம் விற்கலைன்னா இது வந்து விற்க போகிறதா ஐடியாக்கள் வந்து ரொம்ப கம்மி தான்.
ஜம்முன்னு வளர்த்துருக்கே கை வளர்ப்புல. ஓகேண்ணா.
அதுக்கு பிறகு ரொம்ப வயசான பிறகு, ரொம்ப ஏஜான பிறகு தான் அதுக்கு முடியாதுங்கக்கூடிய கண்டிஷன் வரும்போது வேணால் வித்துக்கிடலாம்னு நினச்சிருக்கோம். அது வரைக்கும் நம்ம வீட்டில் நிற்கட்டு அப்படிங்கிறதான் ஒரு நினைப்பு.
ஓ அந்த மாதிரி. ஓகேண்ணே.
ஏன்னா போன வருஷம் நம்ம வந்து நினச்சோம் 1 லட்சத்துக்கு மேலே வந்தால் விற்கணும் அப்படின்னு.
ம்.
போன இடம் வந்து பார்த்தீங்கன்னா 93 வரை கேட்டாங்க மேலப்பாளையம் சந்தையில்.
ஓகே.
நம்ம 1 லட்சத்துக்கு மேலே விற்றா தான் விற்கணுங்கிறதுக்காக அது போக லட்சத்துக்கும் வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஆனால் நமக்கு வந்து அது பார்த்த உடனே கொஞ்சம் பாவமாக தெரிஞ்சுது.
ஆ.
அதுக்காக போன ட்ரிப் வந்து நம்ம கொடுக்கல.
ஓகே.
ஆமாம், இந்த ட்ரிப்பு நம்ம கெட்டுற வசதிகள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால கொடுப்பவங்க கூடிய ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி நட உட எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது.
தோரணையா நடக்கண்ணே.
தோரணையாக இருக்கும். முன்னாடி வந்து பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நட உடைகள் பார்க்கணும்னா.
நல்ல கம்பீரமான காளை அப்படிதானே?
எனக்கு கால் கையெல்லாம் நல்ல ஊக்கமாக இருக்கும், பெரிய காலை.
இந்த மாதிரி காளை உண்மையா சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயுமே பார்க்க முடியாது.
அவ்வளவு தோரணையான காளைண்ணே.
ஆமா, அது குர்பானிக்கு வெட்டணும்னு நினைச்சாங்கன்னா காங்கிரேஜ்ல இந்த சைஸ் இந்த உடம்புல கண்டிப்பா பார்க்க முடியாதுண்ணே.
மத்த காலை பார்க்கலாம், ஆனா காங்கிரஸ்ல இந்த மாதிரி
இந்த வளப்புல இந்த ஹைட் அண்ட் வெயிட்ல அதே மாதிரி எந்த ஒரு குறை இல்லாத காளை அதே மாதிரி தோரணையில கண்டிப்பா பார்க்குற வாய்ப்பே கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ஆமா ஆமா. அதோட.